ஜெய சங்கர ஹரஹர சங்கர. ஒரு சமயம் மகாபெரிவாள் மாயவரத்தில் ராஜா தோட்டம் என்ற இடத்தில் மாணவ மாணவிகளுக்காக அறிவுரைகளையும் அருளாசிகளையும் வழங்கி பிறகு அங்கிருந்து வெளியே வந்தார்கள். அன்னாரது தரிசனத்திற்காக அவரது முகாமில் பலரும் காத்து கொண்டிருந்தார்கள். அதனால் அவரை முகாமுக்கு அழைத்துச் செல்ல ஆயத்தம் செய்து கொண்டிருந்த போது யாரும் எதிர்பாராத வகையில் அருகே இருக்கின்ற செட்டி தெருவுக்குள் மகாபெரிவாள் நுழைந்து விட்டார். அங்கே தனது வரவிற்காகவே பூர்ணகும்ப மரியாதையுடன் காத்து கொண்டிருந்த அமரர் ஸ்ரீ சந்தான கிருஷ்ணநாயுடு, இவர்தான் தென்னமரக்குடி எண்ணெயின் ஸ்தாபகர். அவருடைய வீட்டுக்குள் புகுந்து நாயுடுகார் அளித்த பூர்ணகும்ப மரியாதையையும் பாத பூஜையும் ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஆசீர்வாதம் செய்துவிட்டு தனது முகாமுக்கு சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் நடைபெற்ற இப்பேற்பட்ட ஒரு அரிய பெரிய சம்பவம் மகத்தானது. ஏனென்றால் நமது பக்தர்களை அவர்கள் எங்கிருந்தாலும் தானே தேடிச் சென்று அருளாசி வழங்குவதுதான் மகாபெரிவாளின் தனி பெருங்கருணை. இந்த ஆச்சரியமான சம்பவம் உண்மையாகவே நடந்த விஷயம். மற்றொரு சமயம் மாயவரத்தில் மகாபெரிவாள் முகாமிட்டிருந்த போது அவரது உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தது. நூற்றி ரெண்டு டிகிரி காய்ச்சல். பக்தர்கள் எல்லோரும் மகாபெரிவாளை ஓய்வெடுத்துக்கொள் சொல்லி மிகவும் வற்புறுத்தியும் அவர் தன்னை சமாளித்துக் கொண்டு தனது நித்திய கர்மானுஷ்டானங்கள் ஒன்றையும் விடாமல் பொறுமையாக செய்ய ஆரம்பித்தார். முதல் கட்டமாக காவிரி நதியில் மார்பளவு தண்ணீரில் நின்று கொண்டு அரை மணிக்கு மேல் ஸ்நானம் ஜபதபங்கள் எல்லாவற்றையும் முடித்துக்கொண்டு இருப்பிடம் திரும்பினார். மேலும் சந்திரமௌலீஸ்வர பூஜை முதலிய சம்ஸ்காரங்களையும் சர்வசாதாரணமாக முடித்துக்கொண்டு ஓய்வெடுக்கச் சென்றார். இரவு ஓய்வெடுப்பதற்கு செல்வதற்கு முன்னால் அன்றைய தினம் ஸ்ரீ மகாபரிவாளுடனேயே தங்கியிருந்த ஒரு டாக்டர் மகாபெரிவாளின் உடலை பரிசோதித்துவிட்டு மிகவும் சாதாரணமாக இருக்கிறது, அதாவது நார்மலாக இருப்பதைக் கண்டு மிகவும் ஆச்சரியப்பட்டார். உடல் வேறு ஆன்மா வேறு என்பதையும் சரீர உபாதியும் தனது ஆன்ம பலத்தால் வென்றுவிடலாம் என்பதை நமக்கெல்லாம் எடுத்துக்காட்டிய மகான் நமது மகாபெரிவாள் என்பதில் சற்று மையமில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டில் செகந்திராபாத்தில் ஸ்வராஜ்யா அச்சக வளாகத்தில் சாதுர்மாச விரத நிமித்தம் நான்கு மாதங்கள் அவர் முகாமிட்டிருந்தார். ஒரு நாள் மாலையில் பக்த கோடிகள் பெருந்திரளாக வந்து மகாபெரிவாளின் அருளுரைக்காக காத்து கொண்டிருந்தார்கள். அப்போது இரண்டு பக்தர்கள் சென்னையிலிருந்து பிரத்யேகமாக தருவித்திருந்த அழகிய வண்ண ரோஜா மாலையை கைகளில் ஏந்திய வண்ணம் நின்றிருந்த போது ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. உபன்யாசம் ஆரம்பித்து அரை மணி ஆனவுடன் ஓரத்தில் ஒரு சிறுமி தன் கையில் வில்வ மாலையை ஏந்தியபடி நின்றிருப்பதை பார்த்து விடுகின்றார்.
அந்த சிறுமியை செய்கை மூலம் அழைத்து அந்த வில்வ மாலையை ஏற்றுக்கொள்கின்றார். அதன் பின்னர் தான் அந்த இரண்டு பக்தர்கள் அளித்த ரோஜா மாலையை ஏற்றுக்கொண்டார். இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்பாக கூட பார்த்தோம். ஒரு சிறுவன் முறையற்று கோர்த்த ஒரு மாலையை எவ்வாறு பல மாலைகள் இருக்கும்போது அந்த மாலையை அவர் போட்டுக்கொண்டார், எப்படி ஒரு ஆத்மார்த்தமான பக்திக்கு முக்கியத்துவம் கொடுத்தார் என்பதை நாம் அன்றே பார்த்தோம். அதுபோன்ற நிகழ்வு தான் இன்றும். இதில் என்ன தாத்பரியம் தெரிகின்றது என்றால், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அருளிய பகவத்கீதையில் இருக்கின்ற ஸ்லோகத்துக்கேற்ப பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோ மே பக்தியா பிரச்சத்ததி ததகம் பக்தியு பக்ருதமஸ்னாமி பிரயத்தாத்மன. பக்தி ஸ்ரத்தையுடன் பகவானுக்கு சமர்ப்பித்த எதையும் அவனே மனமுவந்து முதலில் ஏற்றுக்கொள்கின்றான்
என்ற எனும் நியமத்தை ஜனங்களுக்கு புரிய வைக்கின்றார் ஸ்ரீ காஞ்சி மாமுனிவர். உபன்யாசம் முடிந்த பின்னர் அன்றிரவு சுமார் ஒன்பது மணி அளவில் பந்தலிலிருந்து மகாபெரிவாள் வெளியே வருகின்றார். வந்து தலையில் அணிந்திருக்கின்ற மலர் கிரீடத்தை ஒரு கையால் தாங்கிக் கொண்டு ஆகாயத்தை அண்ணாந்து பார்க்கின்றார். அன்று பௌர்ணமி தினம். ஆகாயம் முழுவதும் கார்மேகங்கள் சூழ்ந்து கொண்டு பெரும் மழை கொட்டுவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றது. பூர்ணச்சந்திரனும் மேகத்தின் உள்ளே மறைந்திருந்தது. அந்த சூழ்நிலையிலும் மகாபெரிவாள் தொடர்ந்து பத்து நிமிடங்கள் ஆகாசத்தை பார்த்து கொண்டிருந்த போது கரும் மேகங்கள் சட்டென விலகி இரண்டு மூன்று நிமிஷங்கள் சந்திர பகவான் பூர்ண சந்திரனாக காட்சியளித்து விட்டு மறைந்தார். என்னே இந்த அதிசயம் என்று குழுமியிருந்த பக்தர்கள் இன்ப சாகரத்தில் மூழ்கி போனார்கள். ஸ்ரீ பெரிவாள் பூர்ணச்சந்திரனை தரிசனம் செய்துவிட்டு பந்தலுக்கு நுழைந்த மாத்திரத்தில் சோவென்று பெருத்த மழை பெய்ததை என்னவென்று வர்ணிப்பது. அத்தருணம் வறட்சியால் வாடி கிடந்த செகந்திராபாத் மக்கள் மகிழ்ந்து போனார்கள். ஸ்ரீ மகாபெரிவாளின் விஜயத்தினால் அந்த மாநகரமே பொலிவுற்று திகழ்ந்தது. ஆனந்தமடைந்தார்கள் மக்கள். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.